சில மனிதர்கள் அவர்களுடைய வரட்டு கௌரவத்தின் காரணமாக என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அவங்களோட பிழைகள் தவறுகள் சுட்டி காட்டப்பட்டு அவங்க ஏற்றுக்கொள்ள ரெடி இல்லை. அதற்கு மாற்றமாக இன்னும் பாவங்களை இன்னும் பிழைகளை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. இப்படியான மனிதர்களை பற்றி அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகின்ற போது, வஇதா கீல லஹு தகில்லா, அந்த மனிதனை பார்த்து நீ அல்லாஹ்வை பயந்துகொள், இப்படியான பிழையான பாவத்தை செய்யாத, அல்லாஹ்வை பயந்து கொள் என்று அந்த மனிதனிடத்திலே கூறப்பட்டால், அஹதத்துல் இஸ்ஸத்து பில் இஸ்ம், அவனுடைய வரட்டு கௌரவம் அவனை பாவத்தின்பால் இழுத்துச் செல்லுகிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். தவறுகள் சுட்டிக்காட்டப்பட்டால் அவனுடைய வரட்டு கௌரவத்தின் காரணமாக இன்னும் பல பாவங்களை அவன் செய்வான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். அவனுடைய முடிவு என்ன, அவனுடைய கடைசி நிலை என்ன? அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஹஸ்புஹு ஜஹன்னம், அவனுக்கு நரகமே போதுமானது. வலபிக்ஸல் மிஹாத், அது தங்குமிடத்தால் மிக கெட்டது என்று அல்லாஹ் தஆலா சொல்லுவதை நாம் பார்க்க முடிகின்றது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, எங்கட தவறுகள் சுட்டிக்காட்டப்பட்டால் நாங்க அதை ஏற்றுக்கொள்ள ஏன் தயங்கணும்? எங்கட தவறுகள் உணர்த்தப்பட்டால் எங்கட அந்த தவறுகளை நாங்க ஏற்றுக்கொள்ள ஏன் நாங்க பின்வாங்கணும்? அதுல என்ன குறை இருக்கின்றது? அப்ப தவறுகள் சுட்டி காட்டப்படும் போது மனப்பூர்வமாக சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள தயாரான மக்களாக நாம் இருக்க வேண்டும்.